இந்த பையன் பிறக்கும் போதே ஒரு சூப்பர் பவரோட தான் பிறந்திருக்கான். அது என்னன்னா இவனோட கண்ணை வச்சு எந்த எலக்ட்ரானிக் டிவைஸையும் அவனோட control கொண்டு வர முடியுது. சோ அதை யூஸ் பண்ணியே டிவி சேனல் மாத்திரதா இருந்தாலும் ரிமோட்டுக்கு பதிலா அவன் கண்ணை தான் யூஸ் பண்றான். இப்படி ஒரு பவர் இருக்கிறதுனாலே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கூட வெளியில போயிருக்கும் போது காசு கொடுக்காமலே வெண்டிங் மிஷினை control பண்ணி ஃப்ரீயாவே ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிடுறானுங்க. அப்படி இருக்க ஒரு நாள் இவனோட அண்ணன் ஸ்கூல் லாக்கர்ல குப்பையை வச்சு செட் பண்ணி இவனுங்க திறக்கும் போது தெறிக்கிற மாதிரி செஞ்சிடறான். அதை தெரிச்சு இவனுங்க மூஞ்சில பட்டு ஒரே அசிங்கமா போயிடுது. சோ அதுக்கு பதிலுக்கு பழி வாங்கணும்னு ஒரு நாள் ரோட்ல வேக்யூம் கிளீனரை வச்சு குப்பையை எடுத்துட்டு இருக்காங்க. கரெக்டா அதே இடத்துக்கு அவங்க அண்ணன் ஜாக்கிங் வந்துட்டு இருக்கான். சோ அந்த வேக்யூம் கிளீனரை இவனோட control கொண்டு வந்து அவங்க அண்ணன் மேலேயே தெரிச்சு விட்டுறலாம்னு பாக்குறான். ஆனா அந்த மிஷினை control பண்ணும்போது மட்டும் இவனால சரியா control பண்ண முடியாம ஏதோ டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கான். அப்ப ஏதோ ஒரு இடம் மட்டும் அவன் கண்ணு முன்னால வந்துட்டு வந்துட்டு போகுது. அதுல சரியா அந்த மிஷினை control பண்ண முடியாம கோளாறாகி அவங்க அண்ணன் மேல தெரிக்கிறதுக்கு பதிலா மறுபடியும் இவன் மேலேயே தெரிச்சு விட்டுருது. அத ஒரு பொண்ணு பார்த்துட்டு சும்மா இல்லாம வீடியோ எடுத்து ஊர் ஃபுல்லா பரப்பி விட்டுறா. சோ மறுபடியும் இவனே அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுது. அந்த கோவத்துல எதுக்கு அந்த இடம் இவன் மைண்டுக்கு வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கு அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணி இவன் சொன்ன அடையாளத்தை வச்சு அந்த இடத்த கண்டுபிடிச்சிடறானுங்க. அங்க போய் பார்த்தா ஒரு பாலடைஞ்ச கப்பல் ஒண்ணு நின்னுட்டு இருக்கு. அது கிட்ட போனதும் ஒரு கேமரா மாதிரி ஏதோ ஒண்ணு இவன் மூஞ்சி கிட்ட வந்து ஸ்கேன் பண்ணுது. அதுல இவன் தான் கன்ஃபார்ம் பண்ணதும் அந்த கப்பலுக்குள்ள இருந்து ஒரு பெரிய சைஸான ஒரு ரோபோட் ஒண்ணு வெளியில வருது. வந்ததும் ஒரு காலை தூக்கி இவனுங்க மேலேயே வச்சிருது. அதோட முடிஞ்சாங்கன்னு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த ரோபோட் இவனால மட்டும்தான் control பண்ண முடியும். அது இவனுக்காக தான் இத்தனை வருஷமா காத்துட்டு இருந்திருக்கு. அது தெரிஞ்சதும் இதாண்டா சான்ஸ்னு அந்த ரோபோட்டை எடுத்துட்டு போய் ரோட்ல இருக்கிற ஒரு பெரிய குப்பை தொட்டி எடுத்து அவங்க அண்ணன் மேலேயே கொட்டி அதே வீடியோவை எடுத்து பழிக்கு பழி வாங்கிடுறான்.